நடிகை சமந்தா ரூத் பிரபுவுக்கும் வெப் தொடர்களை இயக்கி வரும் ராஜ் நிடிமொருவும் காதலித்து வந்த நிலையில் டிசம்பர் ஒன்றாம் தேதி, அதாவது நேற்று அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. கோவை ஈஷா மையத்தில் அமைந்திருக்கும் லிங்க பைரவி கோவிலில் பூத சுத்தி விவாக முறைப்படி அவர்கள் திருமணம் செய்து கொண்டதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அது என்ன பூத சுத்தி விவாகம் என்பதையும் ஈஷா மையமே தெளிவாக விளக்கி அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த விவாக முறை குறித்து பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே ஆழமான பிணைப்பை ஏற்படுத்தும் யோக விஞ்ஞானத்துடன் நடத்தப்படுவதுதான் பூத சுத்தி விவாகமாகும். பூத சுத்தி முறை மூலம் பஞ்சபூதங்கள் சுத்திகரிக்கப்பட்டு கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு பிரதிஷ்டை செய்யப்படுகிறதாம். அது மட்டுமல்லாமல் திருமணம் செய்து கொள்ளும் ஜோடி தங்களின் உடல், உணர்ச்சி, எண்ணம் ஆகியவற்றை தாண்டிய சங்கமத்தை உணரும் சாத்தியத்தை அளிக்கிறதாம் பூத சுத்தி விவாக முறை. ஈஷா மையத்தில் இருக்கும் லிங்க பைரவி தேவி சத்குருவால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாம். அது பெண் தன்மையின் சக்திமிக்க வெளிப்பாடு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு சிவப்பு நிற பட்டுப்புடவை தேர்வு செய்திருந்தார் சமந்தா. அவர் தன் திருமண புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்தார். அதை பார்த்த ரசிகர்களோ, என்ன சமு, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி திடீரென்று ரகசியமாக திருமணம் செய்து கொண்டு விட்டீர்கள், இருந்தாலும் பரவாயில்லை, உங்களின் சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் ராஜுவுடன் மகிழ்ச்சியாக வாழ மனதார வாழ்த்துகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். பிரபலங்களும் சமந்தா ராஜை வாழ்த்திருக்கிறார்கள். இது சமந்தாவுக்கு மட்டுமல்ல, ராஜ் நிடிமொருவுக்கும் இரண்டாவது திருமணமாகும். ராஜின் முன்னாள் மனைவியான உதவி இயக்குனர் ஷியாமலி டே யார் பெயரையும் குறிப்பிடாமல் அவ்வப்போது கர்மா பற்றி இன்ஸ்டா ஸ்டோரி போட்டு வருகிறார். அது ராஜ் நிடிமொரு மற்றும் சமந்தாவுக்காக தான் என ரசிகர்கள் நம்புகிறார்கள். நேற்று முன்தினமும் அவர் ஒரு ஸ்டோரி போட அதை பார்த்தவர்களோ ஒருவேளை சம்முவுக்கு கல்யாணமோ என்று பேச ஆரம்பித்தார்கள். The family man two web தொடரில் நடித்த போது அதன் இயக்குனர் ராஜ் நிடிமொருவுடன் சமந்தாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு மீண்டும் ராஜ் இயக்கத்தில் சிட்டாடல் ஹனி பனி வெப் தொடரில் நடித்த போதும் நட்பு அடுத்த கட்டத்திற்கு சென்றதாம். நாங்கள் காதலிக்கிறோம் என்று தெரிவிக்காத சமந்தா சத்தமில்லாமல் ராஜ் நிடிமொருவை மணந்ததும் அனைவரையும் வியக்க வைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கெரியரை பொறுத்தவரை மீண்டும் ராஜ் மற்றும் டி கே இயக்கத்தில் ரத்த பிராமன் வெப் தொடரில் நடிக்க ஒப்பந்தமாக்கியிருக்கிறார் திருமதி சமந்தா ரூத் பிரபு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.